வரதட்சணை, தட்சணை, லஞ்சம் இந்த மூன்றில் தட்சணை என்பது கோயிலுக்கு போகும்பொழுது பக்தர்கள் காணிக்கையாக அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு கொடுப்பது, தட்டில் கொடுப்பார்கள். மந்திரம் சொன்னால் அதிகமாக கொடுப்பார்கள். இதெல்லாம் தட்சணை. வரதட்சணை என்பது பெண்ணுக்கு, திருமணமாகப் போகிற பெண்ணுக்கு திருமணம் எந்த பெண்ணுக்காக திருமணம் முடிவு செய்தார்களோ அந்த பையன் மணமகனாகப் போகின்ற குடும்பத்தினர்கள் அவர்கள் ஒரு டிமாண்ட் வைப்பார்கள். அதுக்கு பேர் தான் வரதட்சணை. நீங்கள் ஒரு ஒரு கோடி ரூபாயில் நீங்கள் திருமணத்தை நடத்த வேண்டும். ஒரு கோடி ரூபாய் முன்பணமாக அவர்களுக்கு இனாமாக இனாமாக பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி பல டிமாண்டு அப்படி வைத்து டிமாண்டு வைத்து அதை வாங்கி கொண்டு திருமணத்தை நடத்துவார்கள். அது பேர் தான் வரதட்சணை. வரி இல்லாமல், வரி வட்டி இல்லாமல் இனாமாக இலவசமாக பெறக்கூடிய அந்த பணம்தான் வரதட்சணை. லஞ்சம் என்பது ஒரு காரியம் நடப்பதற்காக வேறு ஒருவருக்கு, அரசியலில் இருப்பவர்களுக்கோ அல்லது ஆட்சியில் இருப்பவர்களுக்கோ அல்லது ஏதோ ஒரு சலுகை தரக்கூடிய பெறக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அவர்களுக்கு கொடுக்குவது லஞ்சம், லாவண்யம் என்றெல்லாம் சொல்வார்கள். தற்பொழுது அந்த வரதட்சணை என்பது வெகுவாக குறைந்துவிட்டது. ஏனென்றால் இரண்டு குடும்பத்திலும் படித்தவர்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, பெண்ணை அனுபவிப்பு அனுப்பி அனுப்பி வையுங்கள் போதும், கட்டின புடவையோடு அனுப்பி வையுங்கள் போதும் என்று. ஆனால் வேறு சிலர் திருமணம் முடிந்த பிறகு கூட நீங்கள் பண்டம் பாத்திரங்கள் இதையெல்லாம் தர வேண்டும், நகை போட வேண்டும், இந்த இடத்தில் இந்த திருமண மண்டபத்தில் நீங்கள் நடத்தி வைக்க வேண்டும், எல்லா செலவையும் நீங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வைக்கக்கூடிய டிமாண்டு தான் இந்த வரதட்சணையில் திருமணம் ஆவதற்கு முன்பு அவர்கள் கூட பேசி செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தம்தான். திருமணமே ஒரு ஒப்பந்தம்தான். அப்படி அவர்கள் இந்த வரதட்சணை பெற்றுக்கொண்டு திருமணத்தை மகிழ்ச்சியாக அவர்கள் நடத்தி வருவார்கள். ஒருவேளை அப்படி நடக்கவில்லை என்றால் தாமதமாகும். அங்கே பேச்சுவார்த்தைகள் நடக்கும். கல்யாணத்திற்கு பிறகு தருகிறோம், நகை நட்டை பிறகு தருகிறோம், இடத்தை பிறகு வாங்கி தருகிறோம் என்று சொல்வார்கள். இப்படி எல்லாமும் நடக்கின்றது. இதெல்லாம் நமக்கு காதில் விழுகின்ற செய்திகள் வரதட்சணை. அப்படி பல இடங்களில் நான் பார்த்துள்ளேன். திருமணத்திற்கு முன்பு புடவைக்கு என்று ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்கள், பட்டுச்சேலை வாங்கித் தர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். வெள்ளி நகைகள் தர வேண்டும், வெள்ளி பாத்திரங்கள் தர வேண்டும், தங்கத்தட்டு தர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். இதெல்லாம் வரதட்சணையோடு வரக்கூடிய, சேர்ந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் நடக்கின்றன. அதுவும் இந்த வடநாட்டில் மிக மிக அதிகம், ராஜஸ்தானிலே மிக மிக அதிகம். குதிரை வைக்க வேண்டும், மாப்பிள்ளையை அழைத்து வர்றதுக்கு குதிரை வைத்து வர வேண்டும். சில சமூகத்தில் அப்படியும் நடக்கின்றது. இதெல்லாம் கண்கூடாக பார்க்கிறேன். அந்த திருமண விழாவுக்கு முன்படி முன்பே அந்த மாப்பிள்ளை ஊர்வலம் நடக்கும். ரதம் போல் வைத்து அவர்கள் நடத்துவார்கள். காரிலே அலங்காரம் செய்து அவர்கள் நடத்துவார்கள். சிலர் பேர் அந்த சேரட் என்று சொல்லக்கூடிய அது போன்ற விஷயத்தை வைத்து குதிரையை வைத்து செய்கிறார்கள். இதெல்லாம் நடக்கின்றன. பலருக்கு இந்தியாவில் இருப்பவர்களுக்கு தெரியும், அயல்நாட்டில் இருப்பவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவர்களுக்கெல்லாம் இது வேடிக்கையாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு ஒரு மந்திரம் சொல்லப்படுவார்கள். அந்த மந்திரம் சொன்ன பிறகுதான் அவர்கள் அந்த திருமணத்தையே நடத்தி வைப்பார்கள். அந்த புரோகிதர் அம்மி மிதிக்க வேண்டும் என்பார்கள். அந்த வே பல விஷயங்கள் இருக்கிறது. சுற்றி வர வேண்டும், மாப்பிள்ளை கையை பிடித்து வர வேண்டும், மூணு முறை சுற்றி வர வேண்டும். அப்படி அந்த தங்கத்தட்டிலோ தங்க குணத்து குடத்திலோ தண்ணீரை வைத்து காசை வைத்து சங்கு சக்கரம் இது போன்ற விஷயத்தில் வைத்து அதை யார் முதலில் எடுக்கிறார்கள் என்பதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. தற்போது இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏனென்றால் நம்மெல்லாம் கல்யாணத்துக்கு போய் பார்த்துவிட்டு அவர்களுக்கு ஏதாவது நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு மரியாதை செய்துவிட்டு வந்துவிடுவோம். இதெல்லாம் இருக்கிறது. இது எல்லாம் எப்படி வருகிறது? வரதட்சணையிலிருந்து தொடங்கி திருமணம் முடிந்து அவர்கள் குடித்தனம் நடத்தும் வரை நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு.